வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. இலங்கையில் இடம்பெற்ற பல முக்கிய செய்திகளுடன் இன்றும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பியதும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பதவிக்கு மற்றொருவர் நியமனம். நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சமரசிங்க தெரிவிப்பு. போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தாம் கைது செய்யப்படுவதை தடை செய்ய உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி நீதிமன்றத்தில் மனு. அலி சப்ரி ரஹீம் மீண்டும் துபாய் சென்றார். பாராளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளவும் நடவடிக்கை. பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகி தனியார் பல்கலை படிப்பை தொடரும் மாணவர்களுக்கு வட்டியில்லா கடனுதவி. பதில் நிதி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிப்பு. ஆறு வயது பாடசாலை மாணவியை பலவந்தமாக துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு. ராணுவ கோப்ரலுக்கு பதினைந்து வருட கடூழிய சிறை தண்டனை விதித்தார் நீதிபதி இளஞ்செழியன். சிறையில் இருந்த பதுளை பெண் மரணித்த சம்பவம். வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு இடமாற்றம். ஆறு வயது சிறுவன் தந்தையின் நண்பர்களால் போதைப்பொருள் கொடுத்து பாலியல் துஷ்பிரயோகம். திவுல்பிட்டியவில் சம்பவம். திருமணத்துக்கு தயாரான மணமகள் மீது அதிகாலை வேளையில் அசிட் வீச்சு. முன்னாள் காதலன் கைது. வெலிகம பகுதியில் சம்பவம். பலாப்பழத்தால் பறிபோனது உயிர். ஐம்பது ரூபாவுக்கு இடம்பெற்ற கொலை. கல்கிசை உணவகத்தில் இடம்பெற்ற சோகம். முதலீடு செய்த பணத்தை மீளச் செலுத்தாததால் ஏற்பட்ட கோபம். தெமட்டகொட பகுதியில் தம்பதியினர் கைது. சரி, இனி விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பதவிக்கு விரைவில் ஒருவர் நியமிக்கப்படுவார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பியதும் இலங்கையின் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பதவிக்கு ஒருவரை நியமிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டார். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பதவியிலிருந்து ஜனக ரத்நாயக்கவை நீக்குவது தொடர்பான கடிதத்தை நிதியமைச்சின் செயலாளர் ஜனக ரத்நாயக்கவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு எதிராக செயற்பட்டதாக கூறப்பட்டு ஜனக ரத்நாயக்க அண்மையில் பாராளுமன்ற யோசனை ஒன்றினூடாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையிலேயே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பதவிக்கு விரைவில் மற்றொருவர் நியமிக்கப்படுவார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சமரசிங்க இன்று அறிவித்தார். புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் நேற்று முன்தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு துபாய் சென்றதாக கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் இரவு எட்டு ஐம்பது மணி அளவில் துபாய் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் அவர் புறப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவர் ஏழரை கோடி பெறுமதியான தங்கம் மற்றும் தொலைபேசியுடன் சட்டவிரோதமான முறையில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தபோது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் பல்கலைக்கழகங்களில் கல்வி நடவடிக்கையினை தொடர்வதற்காக கடனுதவி ஒன்றை வழங்கும் யோசனையை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க உள்ளதாக பதில் நிதியமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவான்வெல் பகுதியில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயர்தர பரீட்சை சித்தியடைந்த போதிலும் அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படும் வாய்ப்பை பெற தவறிய ஐயாயிரம் மாணவர்களுக்கு வருடாந்தம் குறித்த வட்டியில்லா கடனுதவி வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இவ்வருடத்துக்கான குறித்த வட்டியில்லா கடனுதவி தொடர்பான யோசனை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என பதில் நிதியமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் தெரிவித்தார். இந்த கடன் திட்டத்தின் கீழ் படிப்பதற்கு ஒன்பது லட்சம் ரூபாவும் மாணவர்களின் நாளாந்த செலவுக்காக மூன்று லட்சம் ரூபாவும் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த கடனுதவியின் மூலம் தனியார் பல்கலைக்கழகங்களில் படிப்பை நிறைவு செய்ததும் இந்த கடனை வட்டி இல்லாமல் திருப்பிச் செலுத்த மேலும் இரண்டு ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்படும் எனவும் அவர் அங்கு குறிப்பிட்டார்.
மத நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ மீண்டும் மன்னிப்பு கோரியுள்ளார். ஏனைய மதங்கள் தொடர்பில் போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ அண்மையில் வெளியிட்ட கருத்து நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதனையடுத்து அவரை விசாரணைக்குட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் அவர் நாட்டிலிருந்து வெளியேறியிருந்தார். அவர் இலங்கையிலிருந்து வெளியேறியதன் பின்னர் அவருக்கு வெளிநாடு செல்வதற்கான தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தாம் கைது செய்யப்படுவதை தடை செய்து உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றையும் தாக்கல் செய்தார். இந்த மனுவில் பிரதிவாதிகளாக போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். பிரதிவாதிகளால் தம்மை கைது செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு தற்காலிக இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது உயிரிழந்த நாற்பத்தி இரண்டு வயதான பெண் மரணித்த சம்பவம் தொடர்பிலேயே அவருக்கு குறித்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அவர் தற்போது போலீஸ் தலைமையகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான நிஹால் தால்துவ தெரிவித்துள்ளார். கொழும்பில் வசிக்கும் நடிகை ஒருவரின் வீட்டில் பணிப்பெண்ணாக கடமை புரிந்து வந்த நிலையில் நகை திருட்டு சம்பவம் ஒன்று தொடர்பாக கடந்த பதினோராம் தேதி பதுளை தெமோதரை பகுதியைச் சேர்ந்த குறித்த பெண் வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் வெலிக்கடை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டார். இதன்போது அவர் உடல்நலக்குறைவுக்குள்ளானதால் அவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் மரணித்திருந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வுத்துறை முன்னெடுத்து வருவதுடன் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி சம்பவம் தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆறு வயது பாடசாலை சிறுமியை பலவந்தமாக துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் படைத்துறை அலுவலர் ஒருவருக்கு பதினைந்து வருட கால கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் இளஞ்செழியனால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு உத்தரவிட்ட நீதிபதி அந்த தொகையை செலுத்தாவிட்டால் மேலும் மூன்று வருடங்கள் சிறை தண்டனை நீடிக்கப்படும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சிறுமி கடந்த பதினான்காம் தேதி பாடசாலை விட்டு வீட்டுக்கு செல்லும் வழியில் பாடசாலை சீருடையுடன் காட்டுப்பகுதிக்குள் இழுத்துச் செல்லப்பட்டு இந்த படைத்துறை அலுவலரால் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக மருத்துவ அறிக்கைகள் மற்றும் ஏனைய விஞ்ஞான காரணிகள் உறுதிப்படுத்தியுள்ளன. சம்பவம் தொடர்பில் பெற்றோர் நெடுங்கணி போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வவுனியா மேல் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிகம மதுரகுட பிரதேசத்தில் இன்று நடைபெறவிருந்த திருமண வைபவத்துக்கு தயாராகி கொண்டிருந்த மணமகள் மீது அசிட் வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இவரது வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் அசிட் வீசி தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக வெலிகம போலீசார் தெரிவித்தனர். படுகாயமடைந்த யுவதி தற்போது மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதலுக்குள்ளான யுவதி சில வருடங்களுக்கு முதல் வெலிகம மதுரகுட பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஒரு வயதுடைய நபருடன் காதல் உறவை ஏற்படுத்தி பின்னர் பெற்றோரின் எதிர்ப்பினால் உறவை முறித்துக் கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதற்கு பழிவாங்கும் நோக்கில் குறித்த இளைஞரால் அசிட் வீச்சு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதேவேளை குற்றவாளி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவரை கைது செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வெலிகம போலீசார் மேலும் தெரிவித்தனர். ஆறு வயதான பாடசாலை மாணவனை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரையும் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மினுவாங்கொடை நீதிவான் டி தெனவந்து உத்தரவிட்டார். திவுல்பட்டிய மிலகவத்த மற்றும் பின்னலவத்த பிரதேசங்களைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரையும் நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையின் சமூக நோய்கள் மற்றும் மன நோய்க்கான வைத்தியசாலையில் ஆஜராய் வைத்திய அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீர்கொழும்பு சிறைச்சாலை அத்தியட்சருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாய் அவரை கைவிட்டு சென்றதாகவும் அவனது தந்தை தீவிர போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் நீதிமன்றத்தில் தெரிய வந்துள்ளது. பாட்டியின் பராமரிப்பில் இருக்கும் குறித்த சிறுவன் அவனுடைய தந்தையின் நண்பர்கள் இருவராலேயே பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி இருவரும் ஹெரோயின் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என திவுல்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்கள் இருவரும் சிறுவனுக்கு போதைப் பொருள் கொடுத்து சிறுவனின் வீட்டில் வைத்து துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான சிறுவன் தற்போது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திவுல்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐம்பது ரூபாய் பணத்தினால் ஏற்பட்ட தகராறில் கல்கிசை உணவகம் ஒன்றின் உரிமையாளரை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபர் கொலை செய்ய பயன்படுத்திய கத்தியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சந்தேக நபர் பலாப்பழம் விற்பனை செய்ய வந்துள்ள நிலையில் உயிரிழந்தவரிடமிருந்து இருநூற்றி ஐம்பது ரூபாயை தருமாறு கேட்டதாகவும் உணவக உரிமையாளர் இருநூறு ரூபாய் தான் தர முடியும் என கூறியதை அடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குற்றச் செயல்களின் பின்னர் தப்பிச் சென்ற சந்தேக நபர் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரத்மலானை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்மலானை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தம்பதியரை கடத்திய குற்றச்சாட்டில் ஆறு பேரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளது. விசேட அதிரடிப்படையின் ஜெயவர்தனபுரம் முகாமின் விசேட ஆயுதங்கள் மற்றும் தந்திரோபாய குழுக்களின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடத்தப்பட்ட பெண்ணும் ஆணும் தெமட்டகொட பிரதேசத்தில் உள்ள நிதி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. இதன் பிரகாரம் கடத்தலை மேற்கொண்ட சந்தேக நபர்களில் ஒருவரின் காதலி முதலீடு செய்த பணத்தை செலுத்த தவறியதன் காரணமாகவே மேற்படி கடத்தல் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடத்தப்பட்ட பெண்ணும் கடத்தப்பட்ட ஆணும் குறித்த நிதி நிறுவனத்தில் இருந்து வெளியேறுவதாக தெமட்டகொட போலீசில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளனர். வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரும் மாகுல தெற்கு மாகுல பிரதேசத்தைச் சேர்ந்த ஆண் ஒருவருமே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கடத்த பயன்படுத்திய முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பவற்றையும் போலீஸ் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெமட்டகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இவர் தாங்க நுகர்வோர் உரிமை தொடர்பான ஆர்வலர் அசில சம்பத். இவர் இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தார். அந்த பிரஸ் மீட்ல இவர் இன்றைக்கு என்ன கேட்டிருந்தாருன்னா, சால மீன் மிச்சம் விலை குறைஞ்ச அப்படி இந்த மீன் பார்க்க சால மீன் தான் மிச்சம் விலை குறைவாக இலங்கையில நாங்கள் வாங்குற மீன்களுக்குள்ள மிக மிகவும் விலை குறைஞ்ச அளவில் இருக்கிறது. அந்த சால மீன் இன்றைக்கு ஒரு கிலோ எண்ணூறுரூவா விற்கிது. இது ஏன் இவ்வளவு விலை? இந்த மீனுக்கு இந்த ஹை ப்ரோட்டீனாக கொடுக்குறீங்க அல்லது இது வேறு பாதுகாப்பு வழங்குறீங்களா? அதை செலவழிக்கிறதால இந்த எண்ணூறுரூவா வாங்குறீங்களா? எதுக்காக வர்றது பொசன் காலம். அப்போ இந்த பொசன் காலத்தில் இந்த மாடு இந்த இந்த மீன்கள் இந்த கருவாடுகளோட விலை குறைஞ்சிருக்கும் வழக்கமாக. ஆனால் இப்போ அது அளவுக்கு அதிகமாக கூடி போய் கிடக்குது. அப்போ இதில் யார் கேட்குறது? அண்மை காலமாக தொடர்ச்சியாக டாலர் விலை குறைஞ்சு கொண்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பொருட்களோட விலை எதுவுமே குறையல. இதுக்கு காரணமா இருக்கு இந்த குப்பவாடி வேலை செய்யறது யாரு? இந்த மாதிரி அவர் நிறைய கேள்வி கேட்டிருக்கார். அந்த வீடியோ இதோ உங்களுக்காக.
දවසක් පාර්ලිමේන්තුවේ එක පුද්ගලෙක් වෙනුවෙන් වැය කරා. ඇයි බලන්න බැරි දවසකට පැය දෙකක් හරි මේ රටේ පාරිභෝගික ජනතාව වෙනුවෙන් මේ ප්‍රශ්නේ කතා කරන්න? අද වෙනකොට සාලය මාළු, මේ සාලය මාළු මේක වැඩිපුරම ගන්නේ විශේෂයෙන්ම සත්තුන්ට ගන්නේ පූසොන්, අනිත් ගෙවල් වලත් ගිහලා අරගෙන බැදලා කනවා මේ කරනවා. ඉතින් මේ සාලය මාළුවෝ අද කිලෝ එකක් වෙන රුපියල් අටසීයක්. මේ රුපියල් තුන්සිය තුනේ.
මේ රුපියල් තුන්සිය තුනේ සමහර තැන්වල හත්සිය විකුණන කිලෝ එක, සමහර තැන්වල හාරසිය මේ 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 පන්සිය ග්‍රෑම් හාරසිය ග්‍රෑම් ග්‍රෑම් පන්සිය රුපියල් හාරසිය විකුණනවා. සමහර ග්‍රෑම් පන්සිය රුපියල් තුන්සිය පනහට විකුණනවා. ඒ කියන්නේ කිලෝ එක හත්සීයයි අටසීයයි වෙනවා. ඒතර මේවා සම්බන්ධව වැඩපිළිවෙලක් හැදෙන්නේ නැද්ද? මොකද මේ මාළුන්ට හයි ප්‍රෝටීන් දෙනවද? නැත්නම් මේගොල්ලන්ට වෙනම වෙනම ආකාරයේ කෑම බීම ලබා දීලා මේගොල්ලන්ට වෙනම ආකාරයේ බලා ගැනීමක් කරනවද මුහුදට ගිහිල්ලා මේ සාලියෝ මාළු මෙච්චර ගණන් වැඩි වෙන්න? ඈ මොකද මේගොල්ලන්ට විශේෂ ආරක්ෂාවක් දීලා තියෙනවද? ආරක්ෂක මේ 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 මෙච්චර මිල ගණන් වැඩි වෙන්න. මොකද්ද මේ කරන කුණුහරුපේ? ඈ අද සාලිය මාළු කෑල්ලක් කමිනියෝ කන්න අවස්ථාවක් උදා වෙලා නෑ මේ වෙළඳපොළ තුල. ඒ නිසා මේ මේ තිබෙන වෙසක් මේ වෙලාව දැන් පොසොන් සමය. ඒතර මේ වෙලාවේ මස් මාංශ වල අලෙවි අඩු වෙනවා. හැබැයි අලෙවි අඩු නෑ කියලා මේ වෙන තියෙන්නේ මිල ගණන් වැඩි වෙලා තියෙනවා. ඒතර මෙහෙම වෙන්නේ කොහොමද? ඒ නිසා වහාම ධීවර ඇමතිවරයා මේ සම්බන්ධ වහාම ප්‍රකාශනපත් කරන මේ මාළු වල මිල ගණන් වැඩි වීම සම්බන්ධව.
இன்றைய நாளில் பல ஊடகவியலாளர் சந்திப்புகள் நடைபெற்றிருந்தன. இருந்தாலும் நான் இங்கு வழங்கும் இரண்டு காணொலிகள் எனக்கு மிகவும் பிடித்ததாக அமைந்திருந்தது. ஒன்று, அசைந்த சம்பத் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தார் அந்த ஊடக சந்திப்பில். அது முக்கியமாக எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. மற்றவர் இப்போ என்ன சொல்றாருன்னு கேளுங்க. இவர் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச அரசியல் தலைவர் ஒருவரும் கூட என்று சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க. இவர் நிறைய விஷயங்கள் அதை சொல்லியிருந்தார். அது எனக்கு பிடிச்சது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான். அந்த அது என்ன அப்படின்னு சொன்னா, நாட்டை கொள்ளையடிக்கிறதுல மஹிந்தவும் ரணிலும் மாறி மாறி தான் கொள்ளையடிச்சு கொண்டே வந்தாங்க ரெண்டு பேரும். ஆனா இப்போ ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நாட்டை ஆட்சி செய்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் எப்படி கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு சொன்னா, மஹிந்தாவை பொறுத்தவரையில அவர் வந்து இலங்கையில அபிவிருத்தி செய்யற இலங்கை அபிவிருத்தி செய்யறேன் அபிவிருத்தி செய்யறேன் அப்படின்னு வீதிகள் அமைச்சு அமைச்சு அமைக்கப்பட்ட வீதிகள் ஊடாக தனக்கு தேவையான எவ்வளவு காசு தேவையோ அதை அவர் அடிச்சு கொண்டார். ஆனா இதுல சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அவர் வீதி அபிவிருத்தி செய்யற என்ற பேர்ல தான் காசு அடிச்சார். ஆனா ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையில சென்ட்ரல் பேங்கையே கொள்ளையடிச்சார். இந்த ரெண்டுல எது பெருசு அப்படின்னு நீங்களே சிந்திங்க அப்படின்னு அந்த இடத்துல அவர் குறிப்பிட்டிருந்தார். ரொம்ப அழகா அழகா சொல்லியிருந்தார். அந்த காணொலியும் இது உங்களுக்காக.
දැන් මේ බලපිටියේ ජීවත් වෙන අම්මලා තාත්තලා හිතුවද කවදා හරි රනිල් වික්‍රමසිංහ පොදු ජන පෙරමුණේ මහින්ද රාජපක්ෂලා කඳවුරේ ජනාධිපති වෙයි කියලා හිතුවද? හිතුවේ නෑනේ. හැබැයි නොහිතපු දේවල් වෙන මොකක් වෙනුවෙන්ද?
இத்துடன் எமது இன்றைய செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவு பெற்றன. மற்றும் ஒரு காணொலியில் நாளை உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.